நம்ம அஸ்வின் ஸ்வீட்ஸ் அண்ட் ஸ்நாக்ஸை எக்ஸ்போர்ட் பண்றதுக்கு 7373041434 மற்றும் www.ashwinsweets.com contact பண்ணுங்க.
ஈரோடு மாவட்டம் பெருந்துறையில் திடீரென சாலையின் குறுக்கே ஓடி வந்த தெருநாய் மீது பைக் மோதி அதில் பயணித்த இருவரும் கீழே விழுந்தனர். பின்னால் வந்த கார் ஓட்டுநர் சடன் பிரேக் அடித்ததால் இருவரும் நூலிழையில் உயிர் தப்பினர். சடன் பிரேக் அடித்து நிறுத்தப்பட்ட காரின் பின்புறத்தில் தனியார் கல்லூரி பேருந்து வேகமாக வந்து மோதியது.
நம்ம அஸ்வின் ஸ்வீட்ஸ் அண்ட் ஸ்நாக்ஸை எக்ஸ்போர்ட் பண்றதுக்கு 7373041434 மற்றும் www.ashwinsweets.com contact பண்ணுங்க.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.